இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜோதிடத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி தனுசு ராசியாகுங்க. நவ கிரகங்களில் குரு பகவானால் ஆளப்படக்கூடிய ராசி, நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லலாங்க. இரட்டை இயல்புகள் உடைய ராசியாகுங்க. இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்துலையுமே ஆர்வத்தோடு செயல்படக்கூடியவங்க. இயல்பாகவே தாராள மனப்பான்மை கொண்டவங்க. மற்றவங்களுக்கு உதவுவதில் முன்வந்து செய்யக்கூடியவங்க. தொண்டு செய்வதிலையும் ஆர்வம் காட்டக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க இரட்டை இயல்பு கொண்டவங்களாக இருப்பதனால ஒரு முக்கிய விஷயத்திலையும் முடிவெடுப்பதில் சற்று குழப்பம் அடையக்கூடியவங்க. இந்த ராசிக்காரர்களுடைய குணம் பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய மனதை புரிந்து கொண்டு நடக்கக்கூடியவங்க, மற்றவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்க, மிகவும் தைரியசாலியாகவும் கடின சூழ்நிலைகளை கூட பொறுமையாக கையாளக்கூடியவங்களாகவும் இருக்கக்கூடியவங்க. இவங்களோட வாழ்க்கையில் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பையும் முன்னேற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது, நட்சத்திர பலன்கள் எப்படி அமையப் போகிறது, நற்பலன்கள் எப்படி கிடைக்கப் போகிறது, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றிய தகவல்களை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. நிறையா பேர் பார்த்திங்கன்னா கருங்காலி மாலையை இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. நிறையா பேர் பார்த்திங்கன்னா கழுத்தில் அணியக்கூடிய மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கையில் பிரேஸ்லெட்டாகவும் பயன்படுத்திட்டு வராங்க, ஜபமாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்க பார்த்திங்கன்னா செல்வாக்கு அதிகமாக இருக்கக்கூடியவங்க. கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை போன்றவற்றில் சிறப்பாக செயல்பட்டு அவங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டி மதிப்பு மரியாதையும் பெறக்கூடியவங்க. சகல வித்தைகளையும் கற்றுத்தரக்கூடிய குரு ராசியை ஆள்வதால் கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் தொழில் போன்றவற்றில் அதிகம் வெற்றி பெறக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையில் பொறுப்போடு கையாளக்கூடியவங்க. அதே போல் குடும்பத்திலையும் வெளியிலையும் இவங்களுடைய செல்வாக்கை காப்பாற்றி கொள்ளக்கூடியவங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ராசியில் சனி தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது, சூரியன், சந்திர என கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் வருகின்ற நாட்களில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு முயற்சி செஞ்சாலும் சரிங்க, அந்த முயற்சியானது உங்களுக்கு கைகூடக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் உங்களுடைய பொழுதை கழிப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க.
கொஞ்சம் முன்பின் யோசிக்காமல் எதையும் பேசி விடாதீங்க. இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். வழக்கத்தை விட கூடுதலாக செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். கணவன் மனைவிக்கு இடையே திருப்தியான சூழ்நிலைகள் உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய நேரமாகும். சுப காரியங்கள் குடும்பத்தினரோடு கலந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. வாய்க்கு ருசியான இனிப்பு மற்றும் உணவுகள் கிடைக்கக்கூடிய நேரமாகுங்க. தொழில் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலமாகுங்க. தொழில் தொடர்பான காரியங்கள் நீங்கள் எந்த ஒரு முயற்சி செஞ்சீங்கனாலும் சரிங்க, அது வெற்றியில் தாங்க போய் முடியும். பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும் நேரமாகுங்க. வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சாதகமான நிலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலை சுமையானது அதிகரிக்கலாம். கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு சோர்வு ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். தனுசு ராசியில பிறந்த பெண்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாக வந்து சேருங்க. கூட இருப்பவங்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகும். காவல்துறையினருக்கு எதிர்பாரும் வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. தொழிலில் போட்டிகள் அதிகரிக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பிற கலைஞர்கள் தட்டி செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. வரவேண்டிய பணத்தொகை கொஞ்சம் தாமதப்படுவதற்கான நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. புதிய வாய்ப்புகள் தடைப்படுவதால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தற்போது பயன்படுத்தி கொண்டால் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க முடியுங்க. துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்களோட ஆதரவை பெற அவர்களுடைய தேவைகளை அறிந்து இந்த நேரத்தில் செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த மாணவர்கள் திறமையாக செயல்பட்டு கல்வியில் முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகுங்க. கூடுதல் நேரம் படிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர பலன் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். திடீரென தடுமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. சங்கடத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். உங்களுக்கு செல்வாக்கானது உயரக்கூடிய நேரமாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா மனதிற்கு இனிமையான சம்பவங்களும் நடக்குங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் சிறப்பாக வெற்றி அடையக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்குதுங்க. நினைத்தது நினைத்தபடியே நிறைவேறக்கூடிய காலகட்டமாகுங்க. உடலில் இருந்து வந்த இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. நீண்ட நாளாக இழுபறியில் இருந்த வேலைகள் அனைத்துமே முடிவதற்கான காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய கனவானது நினைவாகக்கூடிய நேரமாகுங்க.
பணியாளர்களுக்கு உதவியாளர்களுக்கும் ஆதரவானது கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. எதிர்பார்த்த இடமாற்றமானது கிடைக்குங்க. பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்து நல்ல ஒற்றுமை காணக்கூடிய காலகட்டமாகுங்க. நோய் நொடி, வம்பு வழக்கு போன்ற சங்கடப்பட்ட நிலையானது மாறக்கூடிய காலகட்டமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மாணவங்களுக்கு படிப்பில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேணுங்க. விவசாயிகள் விளைச்சல் மீது கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ராஜ கணபதியை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. உங்களுக்கு நன்மை உண்டாகும். ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீண்ட நாள் கனவானது நினைவாகக்கூடிய நேரமாகுங்க. எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். பொருளாதார நிலையானது உயருங்க. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கையானது உண்டாகக்கூடிய நேரமாகுங்க. வெளியூர் பயணங்களில் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுங்க. எதிர்பாராத ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடானது இருக்கக்கூடிய காலகட்டமாகுங்க. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுக்கும் இடையில இருந்து வந்த சின்ன சின்ன மோதல்கள் அனைத்துமே விலகி பலம் உண்டாகக்கூடிய நேரமாகும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு தேடி வரக்கூடிய காலகட்டமாகுங்க. வியாபாரம் தொழில் செய்பவங்களுக்கு வருமானமானது அதிகரிக்கும். உதவியாளர்களுடைய ஒத்துழைப்பால் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் காட்டுவாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகுங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களோட வாழ்க்கை துணையோட ஆதரவானது கிடைக்கக்கூடிய நேரமாகுங்க. சிலருக்கு திருமண வரன் கைகூடி வருவதற்கான யோகம் உண்டாகும். வேலைக்கான முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீண்ட நாளாக வராமல் இருந்த பணமானது கைக்கு வந்து சேருங்க. புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ரங்கநாதரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அதோடு உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பாராத செலவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. இது வரைக்கும் ஆதரவாக இருந்துட்டு வந்த உங்களுடைய பெ வீட்டு பெரியவங்க பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடு இடத்த விற்க வேண்டிய கூட சூழ்நிலைகள் ஏற்படுங்க. மருத்துவ செலவானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தொழில் நிறுவனம் நடத்தி வருபவங்களுக்கு எதிர்பார்த்தபடி பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. பொருளாதார நெருக்கடி, உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே விலகுங்க. இளைய சகோதரர்கள் ஆதரவானது கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா மன நிம்மதியானது ஏற்படக்கூடிய காலகட்டமாகுங்க. வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. எதிர்பாராத ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமானது உண்டாகுங்க. வரவேண்டிய பணமானது உங்களுடைய கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் அனைத்துமே விலகுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கையானது அதிகரிக்கும்.
என்ன நிலை எதிர்த்து வந்தாலும் சரிங்க, அதை சமாளிக்கக்கூடிய சக்தியானது உங்களுக்கு கிடைக்குங்க. சிலர் பார்த்திங்கன்னா உறவினர்களுடைய இல்லை நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் திருப்பதியை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பம் கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் நீங்கள் செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.